அடுத்து வந்து நான் வந்து மிகப்பெரிய தலைவருடைய ஃபேன். அது சொல்கிறதுக்கு நான் என்றைக்குமே நான் இது பண்ணதில்லை. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷூட் அப்போயே தலைவரை பார்க்கும் பொழுது ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. செட்டில் வந்து அவர் வந்தாலே ஒரு பெரிய வைப்பு கிடைக்குங்க. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. அதாவது அதே மாதிரி அவர் வந்தாலும் அந்த பந்தாலாம் இருக்காது, எல்லாரோடையும் பேசுவார், எல்லாரோடையும் எல்லாரையும் விஷ் பண்ணுவார், எல்லாரோடையும் பேசுவார். அவர் உட்கார்ந்துருக்கும் பொழுது அமைதியாக தான் உட்காந்துருப்பார். உட்காந்துருக்கும் பொழுது யாராச்சும் போய் பேசணும்னு நினச்சா அவர் நிப்பாட்டியே பேச மாட்டார். அவர் அசிஸ்டண்ட்டாக கூப்பிட்டு ஒரு சேரை பக்கத்தில் போட சொல்லி தான் உட்காந்த உட்கார்ந்த பிறகு தான் பேச்ச ஆரம்பிப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மனிதநேயமிக்க ஒரு நல்ல மனிதர் இருக்கலாம். நான் நான் வெறும் rajini படமாக தான் அவனை கூப்பிட்டு போவேன் நான். அது தவிர எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே rajini ரசிகர்கள். அஸ் அ ட என் பையன் அஸ் அ டைரக்டர் ஆகுறான்றப்ப அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தவன் அதை விட்டுட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இன்றைக்கி ஒரு நோட்டபுள் டைரக்டராக இருக்கான்னா அது உண்மையிலேயே அஸ் அ பேரண்ட்ஸ் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை. tollgate யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் கஜராஜ். நான் வந்து இயக்குனர் Karthik Subbarajுடைய தந்தை. நான் இப்போ siraganன்ற ஒரு படம் ஏப்ரல் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதில் ஒரு அப்பா கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா இந்த படம் வந்து டைரக்டருடைய சொந்த படம், முதல் படம். எல்லாருமே ரொம்ப யங்ஸ்டர்ஸு, எல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வயசு அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க எல்லாருமே. அவங்களுடைய சொந்த பணத்தை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதுக்கு ஆகாத இந்த படத்தில் எல்லா விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஒரு அப்பா கேரக்டரு, ஒரு எம்எல்ஏ கேரக்டரு, அப்புறம் பையனோட அப்பா, ப பசங்களுக்கு ஸ்கூல் பசங்க என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும், நிறையா விஷயங்கள் இதில் காமிச்சிருக்காங்க. அதனால் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமையணும்னு என்னை பெற்ற இறைவனாக எங்கள் அம்மா அப்பாவோட வேண்டிக்கிறேன். அடுத்து வந்து நான் வந்து மிகப்பெரிய தலைவருடைய ஃபேன். அது சொல்கிறதுக்கு நான் என்றைக்குமே நான் இது பண்ணதில்லை. இங்கே வந்து மீடியாவில் கேட்டாங்க. நான் வந்து rajini சார் கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து கபாலி, அதுக்கு வந்து ரஞ்சித் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைவர் கூட நடிக்க விட்டார். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷூட் அப்போயே தலைவரை பார்க்கும் பொழுது ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள்லாம் நேரில் பார்த்ததில்ல. அவருடைய முன் அதாவது மூன்று முடிச்சுலேருந்து அவருடைய மிகப்பெரிய ஃபேனாக இருந்தாலுமே அவரை நாங்கள் சென்னையெல்லாம் அப்போல்லாம் நாங்கள் மதுரையிலேருந்து சென்னை வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். வந்து நேரில் எல்லாம் பார்த்ததில்ல. அவர் அன்றைக்கி நேரில் பார்க்குறோன்றப்ப அது ஒரு பெரிய எனக்கு ஒரு விஷயமா இருந்துச்சு. அடுத்து என் பையன் எடுக்கும் பொழுது அது அடுத்த லெவலுக்கு போயிட்டோம். ஆனால் அவர் கூடவே இருந்தோம். ஒரு ஒரு மாதம் அவர் கூடவே இருந்தோம். அவர் என் ஸ்கூட்டரில் பின்னாடி உட்காந்து வருவாருன்றதெல்லாம் நான் உண்மையிலே கனவுல கூட நினச்சதில்லை. அதெல்லாம் சொன்னாலும் இந்த பாருங்கள், இப்போ சொன்னாலே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவர் கூடயெல்லாம் பண்ணியிருக்கேன். அதையும் மீறி இந்த படம் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கு இந்த படம். நான் அவர் கூட பண்ணதெல்லாம் பெரிய பெரிய அவரோட பண்ணியிருக்கேன்.
நம்ம கமல் சாரோட பண்ணிட்டேன், எல்லாரோடையுமே பண்ணிட்டேன் இண்டஸ்ட்ரியில். பட் இந்த படத்தில் வந்து எங்களை மெயினாக வச்சு எடுத்திருக்காங்க. அது வந்து உண்மையிலேயே அந்த டைரக்டருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை வந்து ஒரு பதினோரு பெர்ஸ்பெக்டிவில் எடுத்திருக்காரு, பதினோரு கோணங்கள் எடுத்திருக்காரு. இது வந்து இண்டஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு டைம் எடுத்திருக்காங்க. முன்னாடி அஞ்சு கோணம் ஆறு கோணம் இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. பட்டு பதினோரு பெர்ஸ்பெக்டிவ்ஸில் எடுத்தது இதுதான் முதல் படம். இதில் வந்து பாசம் இருக்குது, கோபம் இருக்குது, ஃபைட் இருக்குது, காதல் இருக்குது, எல்லாமே இருக்குது. அட்வைஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை தயவு பண்ணி எல்லோரும் தியேட்டரில் போய் பாருங்கள். அப்போ தான் அவங்க சொந்த முயற்சி வெற்றி அடையும். இந்த மாதிரி நிறையா பல டைரக்டர் வருவாங்க. எங்களை மாதிரி ஒரு மீடியமாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். அதை தவிர இண்டஸ்ட்ரியும் பெரிய லெவலுக்கு போகும் இந்த மாதிரி படங்கள் வந்தால் தான். பட்டு நாங்கள் என்ன தான் நடிச்சிருந்தாலும், அவர் எப்படி தான் படம் எடுத்திருந்தாலும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது உங்களை மாதிரி மீடியாக்கள் தான். அதனால் நீங்கள் மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்குறத நல்ல விதமாக சேருங்க. சேர்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று சொல்லி நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு தடவை வணக்கம் செலுத்துகிறேன். நன்றி. இது வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து ஆக்ஷன் பெருசாக கிடையாது. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில பேருக்கு ஆக்ஷன் இருக்குது. படத்தை பாருங்கள், தேவையான அளவு தான் இருக்குது, நிறையான்றதெல்லாம் கிடையாது. தேவையான அளவு ஆக்ஷன் இருக்குது. இவரை ஜீவா ரவி சார் நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பீங்க. படத்தை பார்த்து இப்போ பார்ப்ப பா பார்க்க போகிறீங்களா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்கும் பொழுது தெரியும். தெரிஞ்சால் அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. அது உண்மையிலே அதான். இதில் எனக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் தான். நான் அப்பானா அப்பா மாதிரியே போயிட்டுருப்பேன், டிஎஸ்பினா டிஎஸ்பி அவ்வளோதான், ஒரு கமாண்டிங்கில் போய்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன் கேரக்டர்ஸ் எல்லாருமே. ஊர் தலைவர்னால் அந்த பஞ்சாயத்து அதுகளோட போயிடும். இதில் அப்படி கிடையாது. ஒரு அப்பா கேரக்டருக்கு உள்ளது, ஒரு லாயருக்கு உள்ளது, அப்புறம் ஒரு சில கோபங்கள், இது எல்லாமே இருக்குது இந்த படத்தில். எனக்கு கேரக்டர் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். அதனால் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை, நான் ஃபேனை வந்து அவர் படங்களை தானே பார்த்துருக்கேன். அதில் வந்து நம்ம பெருசாக நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஃபேன்னா இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆனால் உடனே இன்றைக்கி டிக்கெட் கிடைக்குதா? அப்போல்லாம் ஒரு தியேட்டர் ரெண்டு தியேட்டர் தான். இந்த மாதிரி பத்து தியேட்டர்லாம் போட மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு இந்த மூணு நாளைக்குள்ளே டிக்கெட் கிடைக்குதான்னு பார்ப்போம் நாங்கள். ஸோ ஆஸ் அ ஃபேன் அதுதான் அவருடைய ரசிகராக அதுதான் எங்களுக்கு. ஒர்க் பண்ணும் பொழுது அது வேறு. அவருக்கு எதிர்த்து நின்று நாங்கள் டயலாக் பேசுகிறோம் அப்படின்றப்ப அதனுடைய இதே தனி. அதை உண்மையிலே நான் எதிர்பார்க்கலை. அதுக்கு உண்மையிலேயே நான் ரெண்டு பேருக்கு, என் பையனுக்கும் சரி ரஞ்சித்துக்கும் சரி, ரொம்ப thanks சொல்லுவேன். செட்டில் வந்து அவர் வந்தாலே ஒரு பெரிய வைப்பு கிடைக்குங்க. அது வந்து மறக்க முடியாத உண்மை. அதாவது அதே மாதிரி அவர் வந்தாலும் அந்த பந்தாலாம் இருக்காது, எல்லாரோடையும் பேசுவார், எல்லாரோடையும் எல்லாரையும் விஷ் பண்ணுவார், எல்லாரோடையும் பேசுவார். அவர் உட்கார்ந்துருக்கும் பொழுது அமைதியாக தான் உட்காந்துருப்பார். உட்காந்துருக்கும் பொழுது யாராச்சும் போய் பேசணும்னு நினச்சா அவர் நிப்பாட்டியே பேச மாட்டார். அவர் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு ஒரு சேரை பக்கத்தில் போட சொல்லி தான் உட்காந்த உட்கார்ந்த பிறகு தான் பேச்ச ஆரம்பிப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மனிதநேயமிக்க ஒரு நல்ல மனிதர் இருக்கலாம். நான் நான் வெறும் rajini படமாக தான் அவனை கூப்பிட்டு போவேன் நான். அதை தவிர எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே rajini ரசிகர்கள். எங்கள் அக்கா பசங்க நாலு பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருமே rajini ரசிகர்கள். ஸோ அதனுடைய இது அவனுக்கு கிடச்சிருக்கலாம். ஆசை என் பையன் அஸ் அ டைரக்டர் ஆகுறான்றப்ப அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவன் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தவன் அதை விட்டுட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இன்றைக்கி ஒரு நோட்டபுள் டைரக்டராக இருக்கான்னா அது உண்மையிலேயே அஸ் அ பேரண்ட்ஸ் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை. அதான் இது அவர் டைரக்டர் அதுக்கு ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தாரு. அதாவது ஏதோ ஒரு வகையான பட்டர்ஃப்ளை வந்து டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குமா, அது கொடைக்கானலில் மலைப்பிரதேசங்களில் மட்டும்தான் இருக்குமா. ஸோ அந்த மாதிரி இந்த க படத்தில் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் டிஃப்ரெண்ட் கலரில் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம். அதை அதனால தான் siragan வச்சுருக்காரு. பட்டர்ஃப்ளை அந்தந்த இடங்களில் வரும். எல்லாருமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தவிர இதில் உங்கள் மூலமாக டைரக்டர் ஹரி உத்ரா உத்ரா ப்ரொடக்ஷன் அவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா சின்ன படங்களை வந்து வெளியே கொண்டாடுறதே பெரிய விஷயம். அதை வந்து அவர் இப்போ ஒரு இதாக ஒரு அதாவது ஒரு ஒரு இதாகவே பண்ணிக்கிட்டு இருக்கார். அதாவது என்ன சொல்கிறது, டெய்லி அதாவது வாரத்துக்கு ஒரு ரெண்டு படங்கள் எப்படி சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். இது மிகப்பெரிய விஷயம். அவருடைய தொண்டு மென்மேலும் வளரட்டும். அதான் உள்ள ஃபஸ்ட்டு வந்து இந்த டீமை சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க சொந்தமாக எடுத்திருக்காங்க. இந்த பசங்க வந்து வளர்கிறதுக்கு இவங்க சப்போர்ட் இருந்தால் தான் வளர முடியும். அது ஃபஸ்ட்டு ரீசன். படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படம் பெரிய பட்ஜெட் படம் மாதிரி இருக்காது. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு படம், அதில் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க. இதுக்காக கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய ரோல் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பேனர்லேயே எனக்கு தெரிஞ்சு உங்கள் போஸ்டர் தான் ரொம்ப பெருசாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், மறுக்க முடியாத உண்மை.
ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்? அந்த கதை கதை சொல்லும்போது எந்த அளவு உங்களுக்கு கொடுத்து?
அதான் சொல்லிட்டேனே அதான் சொல்லிட்டேனே அவரே சொன்னாங்க, அப்போ வந்து அப்பா கதையே உங்களை வச்சு தான் நகரும் அப்படின்னாங்க. அதை படத்தில் பண்ணியிருக்காங்க. நானும் என்னால் என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்கேன்.
ஓகே சார், ரொம்ப thanks.
Thank you thank you.